இது அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு டீட்டெயில் தான் வந்து ஒரு லெட்டர் பேட் ஒன்று போட்டிருக்காரு அவர் ஊழலை பத்தி.
கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார்ல ஆக்சுவலா?
ஆமா, கொடுத்திருக்காரு, விஜிலன்ஸ்ல கொடுத்திருக்காரு. இது வந்து கொஞ்சம் சிக்கலான சப்ஜெக்ட், புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமானது.
ஆ.
அதனால பாக்குறவங்களுக்கு வந்து நான் எந்த அளவுக்கு எளிமையா சொல்ல முடியுமோ சிம்பிளா அவங்களுக்கு வந்து சொல்றேன். ஆனா அது என்ன பண்ணிருக்காங்கன்னா 22% தான் பருத்தி யூஸ் பண்ணிருக்காங்க.
ஓ,
78% பாலிஸ்டர்
ஆக்சுவலா 100% யூஸ் பண்ணணும்ல அதுல.
யூஸ் பண்ணணும் அதுல. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா வெறும் 22% தான் பருத்தி யூஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே. இதுல என்ன அவருக்கு அப்படி பெரிய ஒரு லாபம் ஒண்ணு கிடைச்சிரும்?
நல்லா கேட்டீங்க. இதுல என்ன அப்படின்னு நான் சொல்றேன். என்ன பாயிண்ட்னா, இந்த பருத்தியை கொள்முதல் பண்றது. பொதுவா ஊழல் எங்க நடக்கும்னா அந்த கொள்முதல்ல தான்.
ஆமா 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 ஆமா.
எதுனாலுமே கொள்முதல்ல தான் நடக்கும். அப்ப வந்து நான் சொன்னபடி 1.68 கோடி வேட்டி செய்யறதுக்கு பருத்தி வந்து எவ்வளவு கொள்முதல் பண்ணணும், எவ்வளவு பண்ணணும்னா 107 கோடியே 58 லட்சம் ரூபாய். அது 100.
நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அமைச்சர் காந்தி அவர்களுடைய ஊழலை வந்து வெளியில எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அது குறித்து நாம இப்ப விரிவா பேச போறோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம்.
என்னதான் ஊழல் பண்ணாரு அமைச்சர் காந்தி அவர்கள்?
இது அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு டீட்டெயில் தான் வந்து ஒரு லெட்டர் பேட் ஒன்று போட்டிருக்காரு அவர் ஊழலை பத்தி.
கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார்ல ஆக்சுவலா?
ஆமா, கொடுத்திருக்காரு, விஜிலன்ஸ்ல கொடுத்திருக்காரு. இது வந்து கொஞ்சம் சிக்கலான சப்ஜெக்ட், புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமானது.
ஆ.
அதனால பாக்குறவங்களுக்கு வந்து நான் எந்த அளவுக்கு எளிமையா சொல்ல முடியுமோ சிம்பிளா அவங்களுக்கு வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அவுட்லைன் கொடுத்துருவோம்.
ம்.
என்ன ஊழல் அப்படின்னா, இந்த பொங்கலுக்கு வந்து வேட்டி சேலை தராங்கல்ல, இலவச வேட்டி சேலை தராங்கல்ல, அது அந்த வேட்டியில வந்து தலைவர் ஊழல் அடிச்சிருக்காரு.
ஆமா, இலவச வேட்டி. அந்த வேட்டியில
வேட்டியில, சேலை இல்ல, வேட்டியில, சேலை வேற கணக்கு.
இல்ல, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதுல எப்படி வந்து ஊழலை அடிக்க முடியும்?
இதே கேள்வி எல்லாரும்
கவுண்ட்ல அடிச்சாரா வேட்டியில?
கவுண்ட்ல அடிக்கல, ஒவ்வொரு வேட்டியிலுக்கும் அடிச்சிருக்காரு. கொடுத்த ஒவ்வொரு ஆடியன்ஸ் இது மக்களுக்கு போய் சேர்ந்த ஒவ்வொரு வேட்டியிலையுமே ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஓ.
எப்படின்றத தெளிவா சொல்றேன். இப்ப நம்மகிட்ட இருக்கிற டேட்டா வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஒரு வேட்டியை வந்து எப்படி செய்யறாங்க அப்படின்றத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ம், சரி.
பொதுவா வந்து இந்த வேட்டி வந்து ரெண்டு லேயர் இருக்கும். வெர்டிக்கலா ஒண்ணு இருக்கும், ஹரிசாண்டலா ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
நூலு இந்த வெர்டிக்கலா இருக்கிறது வந்து வாப் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஹரிசாண்டலா இருக்கிறது வந்து என்ன சொல்றாங்கன்னா வெஃப்ட் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
2003ல வந்து அரசாங்கம் வந்து இந்த மாதிரி இலவச வேட்டி சேலையை வந்து வரும்போது ஒரு ரூல் இருந்துச்சு. என்னன்னா, இந்த வாப், அதான் நான் சொன்னது வெர்டிக்கலா இருக்கு, நான் வெர்டிக்கல்னே சொல்றேன், அப்பதான் ஈஸியா புரியும்.
Okay okay.
வெர்டிக்கலா இருக்கிறது கம்பல்சரி வந்து பருத்தியில தான் இருக்கணும், காட்டன்ல தான் இருக்கணும்.
ஓ, ஓகே.
இந்த ஹரிசாண்டலா இருக்குல்ல, அது வந்து பாலிஸ்டர் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுதான் வந்து ஆக்சுவலா நார்ம்.
இதான் இதுதான் சொல்லியிருக்கு.
அரசாங்கமே வந்து இது இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இதை தான் 2021 அந்த இலவச வேட்டி சேலை அறிவிக்கும் போது அவங்க அரசாணையில கொடுத்தது இதுதான் தெளிவா இருக்கு.
ம்.
ஸோ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ஒரு வேட்டி செய்யணும்னா இது பருத்தியில இருக்கணும், இது பாலிஸ்டர்ல இருக்கணும்ன்றது உங்களுக்கு நல்லா முழுசா புரியுது இல்லைங்களா?
ஆமா.
இப்ப நம்ம தலைவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த பருத்தியில வருதுல அதுலதான் பாலிஸ்டர் மிக்ஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா. ஓ!
இப்ப உங்களை கேட்பீங்க, அப்ப என்ன இதுல எப்படி பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க.
கண்டே புடிக்க முடியாது சூர்யா ஆக்சுவலா அத.
பாலி காட்டன்ற மாதிரி அது எப்படின்னு நான் சொல்றேன்.
ஆ.
இதுக்குதான் வந்து அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு வேலை பார்த்திருக்காரு.
ம்.
இந்த இதெல்லாம் அந்த இலவச வேட்டிஸ் எல்லாம் செய்யறாங்களா, அதுல இருந்து ஒரு பீஸ் எடுத்து அதோட நம்பர் சொல்றேன், அதுக்கு ஒரு சீரியல் நம்பர் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
SA2/920 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை நம்பர் கொடுத்து அதை வந்து எங்க கொடுத்துருக்காருன்னா NABL அங்கீகாரம் பெற்ற சவுத் இந்தியன் டெக்ஸ்டைல் ரிசர்ச் அசோசியேஷனுக்கு கொடுத்துருக்காரு.
ஓகே.
எதுக்குன்னா ரிசர்ச் பண்றதுக்கு, லேப் டெஸ்ட்டுக்காக.
லேப் டெஸ்டுக்காக. ஓகே.
ஆதாரம் இல்லாம எதுவும் பேசக்கூடாது நம்ம, அதனால ஆதாரத்துக்காக இதை கொடுத்துருக்காரு.
ஆ.
அந்த டெஸ்ட் ரிசல்ட்டும் வருது. அதை வச்சுதான் இந்த இவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்றதே அவர் கண்டுபிடிக்கிறாரு. இதுக்கு இதுல வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வார்ப் சொன்னேன்ல, வார்ப்னா இந்த வெட்டிக்கலை வருது. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்கள்ட்ட பருத்தியை தான் ஃபுல்லா யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனா அது என்ன பண்ணிருக்காங்கன்னா 22% தான் பருத்தி யூஸ் பண்ணிருக்காங்க.
ஓ!
78% பாலிஸ்டர்
ஆக்சுவலா 100% யூஸ் பண்ணணும்ல அதுல.
யூஸ் பண்ணணும் அதுல. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா வெறும் 22% தான் பருத்தி யூஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே. இதுல என்ன அவருக்கு அப்படி பெரிய ஒரு லாபம் ஒண்ணு கிடைச்சிரும்?
நல்லா கேட்டீங்க. இதுல என்ன அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்.
ஒரு கிலோ பருத்தியோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 320 ரூபாய்
மார்க்கெட் ரேட் நீங்க சொல்றது.
Market rate.
Okay.
ஆனா அதே பாலிஸ்டர் வந்து ஒரு கிலோ வெறும் 160 ரூபாய் தான்.
ஓ!
இத வந்து நீங்க லோக்கல் மார்க்கெட்ல வாங்கினீங்கன்னா வெறும் 90 ரூபாயில இருந்து 110 ரூபாய் வரைக்கும் தான் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
சரிங்களா? இப்ப இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு முறைக்கு நடந்திருக்க வாய்ப்பு அப்படின்னு. இதை இன்னும் டீட்டெயில்டாவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ம்.
இதுல வந்து நம்ம ஐயா திரு காந்தி அவர்கள் அமைச்சர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த பெடலும் கேள்விப்பட்டீங்க, அது கைத்தறி கையில செய்யற இது இருக்குல்ல, அதுல வந்து 60 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை யூஸ் பண்றாங்க.
ஆமா, ஆமா. ஓகே.
அது ஒரு டைப்பு.
என்ன நூலு?
60 இயர்ஸ் அதாவது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நூலை எடுத்து அதை மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது 60 இலைகள் இருந்துச்சுன்னா அது 60 இயர்ஸ், 40 இருந்துச்சுன்னா 40 இயர்ஸ்.
சரி. ம். ஓ! Right, right.
இதுல வந்து அந்த கையில செய்யறது வந்து 60 இயர்ஸ் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்றது.
ஓகே.
இந்த பவர் லூம்ன்றது மிஷின்ல தறி வைக்கிறது, அதுல வந்து 40 இயர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம், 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 ம். ம்.
இந்த அமைச்சர் காந்தி என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த கையில கைத்தறி பல்லூம் பண்றாங்களே அவங்ககிட்டயே போய், ஏன்னா அவங்க வந்து மேக்சிமம் இந்த தனியா தெரிஞ்சிடும், மிஷின்ல அடிக்கிறதுக்கும் பருத்தி இவங்க யூஸ் பண்றது தெரியும், அவங்ககிட்ட போய் பாலிஸ்டர் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வற்புறுத்திருக்காரு.
ஓ!
இவர் வந்து வற்புறுத்திருக்காரு. யாரு? டேரக்டா அமைச்சர்.
நீங்க ஆக்சுவலா வந்து களத்துக்குலாம் நீங்க போயிட்டு ரிசர்ச் பண்ணீங்க.
ஆமா ஆமா பண்ணோம். நம்ம வந்து குமாரபாளையம் பள்ளிப்பாளையத்துல அந்த பகுதியில வந்து இந்த இதெல்லாம் வந்து எப்படி பண்றாங்க அப்படின்றத விசாரிச்சோம்.
கரெக்ட்டுங்களா? ஓகே.
இது ஒரு தறின்றது எப்படி பண்றாங்க அப்படின்றத விசாரிச்சோம். அங்கதான் அந்த வார்ப்பு இது வெஃப்ட் இந்த மேட்டர்லாம் சொன்னது அவங்க தான் சொன்னது. ஸோ வந்து இப்போ உங்களுக்கு ஓரளவு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும் ஒரு வேட்டி செய்யறதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு.
ஆமா. ம்.
இப்போ நம்ம வந்து கொள்ளை அவங்க எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்கன்ற டேட்டா வருவோம். ஒரு கிலோ காட்டன் வந்து 320 ரூபா, ஒரு கிலோ பாலிஸ்டர் வந்து 160 ரூபா. அந்த பாலிஸ்டர் லோக்கல்ல வந்து 90 ரூபாயில இருந்து 110 ரூபாய் வரைக்கும் கிடைக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்.
ம். ம்.
இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம். ஒரு வேட்டி செய்யறதுக்கு எவ்வளவு பருத்தி தேவைப்படுது அப்படின்னா, பியூர் பருத்தி வந்து அது காட்டன் எவ்வளவு தேவைப்படுதுன்னா 200 கிராம்.
ம். அவ்வளவுதான்.
லிஸ்ட் 200 கிராம். இதே வந்து இந்த 78% பாலிஸ்டர் மிக்ஸ் ஆனது வந்து எவ்வளவு தேவைப்படுதுன்னா 44 கிராம் தான்.
ஓ!
சரிங்களா? அதே மாதிரி அப்ப வந்து நம்மளுடைய அரசாங்கம் வந்து எவ்வளவு வேட்டி சிலைகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா 1 கோடி 1.68 கோடி, 1 கோடி 68 லட்சம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
1.68 கோடி வேட்டி வந்து தயாரிக்கணும். அப்ப ஒரு வேட்டிக்கு 200 கிராம் தேவைப்பட்டுச்சுன்னா பருத்தி 1.68 வேட்டிக்கு 68 கோடி வேட்டிக்கு 33,60,000 கிலோகிராம் பருத்தி தேவை.
ஓகே.
ஆனா இவங்க இப்படி மிக்ஸ் பண்றதுனால வெறும் 7,39,200 கிலோகிராம் மிக்ஸ்டு பாலிஸ்டர் இருந்தாலே போதும் அது தயாரிக்க.
ஓகே. ஓகே.
இப்ப நான் சொல்லக்கூடிய பாயிண்ட எல்லாருமே நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க. என்ன பாயிண்ட்னா, இந்த பருத்தியை கொள்முதல் பண்றது.
ஆமா.
பொதுவா ஊழல் எங்க நடக்கும்னா அந்த கொள்முதல்ல தான், எதுனாலுமே கொள்முதல்ல தான் நடக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப வந்து நான் சொன்னபடி 1.68 கோடி வேட்டி செய்யறதுக்கு பருத்தி வந்து எவ்வளவு கொள்முதல் பண்ணணும், எவ்வளவு பண்ணணும்னா 107 கோடியே 58 லட்சம் ரூபாய். அது 107.58 52 கோடி, 107.52 கோடி ரூபாய்க்கு வந்து கொள்முதல் பண்ணணும்.
ம்.
ஆனா இவங்க இந்த மாதிரி மிக்ஸ்டு பாலிஸ்டர் யூஸ் பண்ணா வெறும் 23.65 கோடி ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணாலே போதும்.
ம். ஓகே.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
மீதி ஒரு 80 கோடி.
அதுக்கும் வரேன் நானு, வருவோம் அதுக்கும்.
ஆ. சரி.
சரி, இப்ப வந்து எவ்வளவு யூசேஜ்னு பாத்துருவோம். ஒரு வேட்டியில பாலிஸ்டரோட யூஸ் எவ்வளவு இருக்கும் அப்படின்றத பாத்துருவோம். 156 கிராம் இருக்கும்.
ஒரு வேட்டியில.
ஆமா, அதுல வந்து 78% என்ன இருக்கும், பாலிஸ்டர் இருக்கும்.
பாலிஸ்டர்.
22% தான் பருத்தி இருக்கும்.
ம்.
156 கிராம்ல 78% பாலிஸ்டர்.
ம்.
இதே வந்து 1.68 கோடி வேட்டிக்கு கணக்கு போட்டீங்கன்னா 26,20,800 கிலோகிராம் பாலிஸ்டர்ஸ் வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கும் அதுல.
ம்.
ஓகேங்களா? இப்ப நான் உங்கள்கிட்ட முன்னாடியே ஒரு மேட்டர் சொல்லியிருந்தேன். ஒரு கிலோ பாலிஸ்டர் ரேட் எவ்வளவுன்னு சொல்லியிருந்தேன்னா 160 ரூபாய் சொன்னேன்.
ஆமா. ஆமா, ஆமா.
லோக்கல் மார்க்கெட்ல வெறும் 90 ரூபாய்க்கே கிடைக்குது. இப்ப நம்ம ரெண்டையுமே கணக்கு போடுவோம்.
ஆமா, ஆமா. ம்.
90 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்கன்னா ஒரு கிலோ பாலிஸ்டர் 90 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்கன்னா நம்ம சொன்ன கணக்குப்படி பாத்தீங்கன்னா 23.58 கோடி ரூபாய்க்கு பை பண்ணியிருக்கணும், அவங்க வாங்கியிருக்கணும்.
ம். ம். ம்.
160 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்கன்னா 41.93 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கணும்.
ம். ம்.
அதாவது வாங்குறது கொள்முதல், சரிங்களா?
வாங்குற ரேட்டு கொள்முதல்.
ஆக்சுவலா வந்து பருத்தி எவ்வளவு வாங்கியிருக்கோம் நம்ம சொன்னா 107.58 52 கோடிக்கு வாங்கியிருக்கோம். ஆனா இவங்க நான் சொல்ற ரேட் பாத்தீங்கன்னா 90 ரூபாய்க்குனா 23 கோடி, 160 ரூபாய்க்குனா 41 கோடி தான். இப்ப எவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஊழல் நீங்க எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பருத்தியோடைய அசல் கொள்விலை இருக்குல்ல, 107 கோடி சொன்னீங்களா, அதையும் இப்ப இவங்க வாங்கியிருக்காங்கல்ல, இதையும் ஆக்சுவல் வேல்யூ இருக்குல்ல, அதையும் கழிச்சிங்கன்னா வந்துடும்.
ஆமா ஆமா. ம்.
அந்த வகையில 160 ரூபாய் ஒரு கிலோ அப்படின்ட்டு பாலிஸ்டர் வாங்கியிருந்தாங்கன்னா 41.94 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு அர்த்தம்.
நான் கூட கேள்விப்பட்டேன், அமைச்சர் காந்தி அவர்கள் வந்து புதுசா ஒரு வீடு கட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பாக்குறவங்களுக்கு புரியும்.
ரைட்டு. அதே ஆமா, இப்ப நான் சொல்றது பாத்தீங்கன்னா 160 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்கன்னாலே 41 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கும்.
ஓகே.
ஆக்சுவலி 41.94, கிட்டத்தட்ட 42 ரவுண்டா பாத்தீங்கன்னா.
ம்.
இப்ப லோக்கல் மார்க்கெட்ல 90 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்கன்னா
ம்.
எவ்வளவு வந்திருக்கும்னா 60.29 கோடி ரூபாய் வந்திருக்கும்.
எங்க போச்சு?
அதுதான் அண்ணாமலை கேள்வியா வச்சிருக்காரு.
ஓகே.
சரிங்களா? இந்த அமௌண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் வேட்டிக்கு தான் சொன்னேன்
நல்ல பெரிய வீடா கட்டுறாராமா?
நான். வேட்டி வச்சு வீடு கட்டிட்டாரு ஒரு வேளை வேட்டி வீடு.
நான் சொல்லலைங்க வேட்டி வச்சு கட்டினாருங்களா? நல்ல பெரிய வீடா கட்டுறாரா கேள்விப்பட்டேன். அது ரீசெண்டா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறாரு.
எந்த ஏரியான்னு சொன்னீங்கன்னா ஈடிக்கு வசதியா இருக்கும்,
இல்ல அவங்களே என்னத்த கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க.
கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வேட்டிக்கு மட்டும் தான் நாம பார்த்திருக்கோம். அண்ணாமலை அவர்கள் அதை தான் சொல்லியிருக்காரு. இன்னும் சேலைக்கு அவர் சொல்லவே இல்லை.
ஓ ஓகே.
நான் சொல்றது பாத்தீங்கன்னா இலவச வேட்டி சேலை, வேட்டி மட்டும் தான் சொல்லியிருக்காரு, சேலைக்கு சொல்ல. இதுலயுமே அந்த நாம குமாரபாளையம் அந்த பகுதியில போய் விசாரிச்சும் போது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, ஷாக்கிங்கா இருந்துச்சு. நாங்க அண்ணாமலை சில விஷயத்தை விட்டுட்டாரு அப்படின்னாங்க. என்னங்க அண்ணாமலை நல்லா தாங்க பண்ணியிருக்காரு அப்படின்னு. இல்லைங்க, அது கரை வீட்டுல அந்த பார்டர்லாம் வரும்ல, சாயம் இருக்குல்ல, அதுல எவ்வளவு அடிச்சாங்கன்னு சொல்லாம விட்டாரு.
ஆமா. <laughs>
அது எனக்கும் ஓகே அப்படியான்ற மாதிரி இருந்துச்சு. இதை பத்தி இன்னும் நம்ம கல ஆய்வு பண்ண வேண்டியது இருக்கு, சில விஷயங்கள் இன்னும் டீட்டெயில்டா எடுக்க வேண்டியது இருக்கு. வரக்கூடிய நாட்கள் எடுப்போம்.
இன்னும் ஒரு நாள் டீடைல்டா பேசுவோம் இதை.
ஓகே, நன்றி.
நன்றி.